ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி நூற்றி நாற்பத்து இரண்டு. ஓம் ஆத்ம வித்யா விசாரதாய நமக. தன்னை அறிய வழிகாட்டும் ஞானத்தை அளிக்கக்கூடிய ஆத்ம வித்யையில் கரை கண்டவருக்கு நமஸ்காரம். பாபா நானோ சந்தோர்கருக்கு பகவத்கீதையில் நான்காவது அத்தியாயத்தில் வரும் தத் வித்தி பிரணிபாதனே என தொடங்கும் ஸ்லோகத்துக்கு விளக்கமளித்தது மிகவும் குறிப்பிடத்தக்கது. தத் என்பது ஆத்ம ஞானம், ஆத்மானுபவம் பெறுவது. அந்த ஞானத்தை அதை ஏற்கனவே பெற்றுவிட்ட ஆத்ம ஞானிகளிடம் சேவை செய்து அவர்களை வணங்கி மீண்டும் மீண்டும் கேட்டு பெற வேண்டும் என்பதே அந்த ஸ்லோகத்தின் சாரம். பாபா பின்பற்றியது, தம் பக்தர்களையும் பின்பற்றச் சொன்னது இதையொட்டியேதான். தாமே அவ்வாறு ஒரு குருவிடம் சேவை செய்து அவர்கள் அருளாலேயே ஆத்ம ஞானம் பெற்றதாக பாபா கூறுகிறார். சுவாமிஜி இதை ஒரு ஒளியிலிருந்து மற்றொரு ஒளி, அதாவது ஒரு தீபத்திலிருந்து பல தீபங்கள் ஏற்றுவது போல் என்கிறார். நான் யார் என்ற விசார மார்க்கத்தை மேற்கொள்ளும்படியும் பேதங்கள் காண்பதை தவிர்க்க வேண்டும் எனவும் பாபா சிலருக்கு போதித்தது இந்த அடிப்படையில்தான். பிரம்மஞானம் வேண்டி வரும் ஒருவரிடம் பாபா தம்மால் அதை அளிக்க முடியும் என்றும், ஆனால் அதை பெறுவதற்கு அவர் தகுதி பெற வேண்டும் எனவும் போதிக்கிறார். ஆத்மானுபவம் பெறும் வழியை காட்ட தயாராக இருக்கிறார் பாபா. அதை பெற வேண்டும் என்ற உறுதியுடன் இருப்பவர்களுக்கு பாபா இன்றும் தக்க வழிகாட்டுக் கொண்டிருக்கிறார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய் ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.